இளந்தமிழ் சார், இப்போ இந்த நான் கொஞ்சம் தான் சொன்னேன், அம்மாவுடைய இந்த பேட்டி ரொம்பவே ஆச்சரியம் அளித்தது. இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு, நாம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள முடியாது என்ற காரணத்தினால் சுருக்கி இருக்கிறேன். நீங்கள் சொல்லுங்க இளந்தமிழ்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் நேற்றைய தினம் தஞ்சை பகுதியில் இருக்கக்கூடிய நெல் விவசாயம் செய்து அதனை அறுவடை செய்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நுகர்பொருள் நுகர்பொருள் வாணிப கழகத்திலே அவங்க போடுவதற்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் நெல் அளந்து வாங்குவதற்கு அரசு நிர்வாகம், அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள், மாவட்ட நிர்வாகம் வரையிலான அனைவருமே மிகப்பெரிய சுணக்கத்தை காட்டுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை பெரும்பாலான மக்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடத்திலே முறையிட்டதை நாம் தொலைக்காட்சியிலே பார்க்க முடிந்தது. அதை போலவே புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பு குறிப்பிடுகின்ற போது அந்த அதாவது அந்த ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர், அந்த அந்த நெல் கொள்முதல் நிலையத்திற்கு செல்லுகின்ற பாதை, அந்த அந்த சாலை நெடுகிலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மூட்டைக்கு மேலாக நெல்மணிகள் அங்கே கொட்டி வைக்கப்பட்டு இவங்களுக்கு நம்ம தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தினுடைய கொள்முதல் நிலையத்தில் கொண்டு போடுவதற்காக மக்கள் காத்திருக்கிறார்கள். இதுல அந்த அரசு துறை அலுவலர்களும் அதிகாரிகளும் சுணக்கம் காட்டுகிறார்கள் என்கின்ற ஒரு நிலை ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த ஏற்கனவே கொள்முதல் செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அங்க இருக்க அங்கங்க இருக்கக்கூடிய சேமிப்பு கிடங்குகளில் இருக்கக்கூடிய நெல் மூட்டைகளை கொண்டு போய் அரசுக்கு சொந்தமான அந்த அரவை நிலையங்களில் ரைஸ் மில்லுகளை கொண்டு போடுவதில் ஏகப்பட்ட குளறுபடிகளை இந்த விளம்பர திமுக அரசாங்கம் செய்து வைத்திருக்கிறது.
ம் ம்
குறிப்பாக ஒன்று, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல இந்த நெல் கொள்முதல் நிலையங்களில இருந்து நெல் மூட்டைகளை எடுத்து சென்று பல்வேறு இடங்களிலே விநியோகம் செய்யக்கூடியது, அந்த சேமிப்பு கிடங்குக்கு எடுத்துச் செல்வதாக இருந்தாலும் சரி, சேமிப்பு கிடங்குல இருந்து அரவை நிலையங்களுக்கு எடுத்துச் செல்வதாக இருந்தாலும் சரி, அந்தந்த மாவட்டத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த லாரி உரிமையாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய லாரிகளை பயன்படுத்துவதற்கு குறிப்பான உத்தரவை கொடுத்து அந்த அது நடைமுறையில் இருந்தது.
ம் ம்
அதனால் அவரவர்களுக்கு தெரியும் எங்க எந்தெந்த பகுதிக்கு உள்ள போய் மக்கள்கிட்ட இருந்து நெல்லை எடுத்துக்கொண்டு அவர்களோடே வந்து இந்த கொள்முதல் நிலையங்களில் அந்த நெல்லை அளப்பதற்கு போடலாம்.
ம் ம்
அதே போல மடமடவென்று அங்கே இருக்கக்கூடிய லாரிகள் உள்ளூர் லாரிகள் என்பதனால் எந்த நேரத்தில் அழைத்தாலும் வந்து அவர்கள் இந்த கொள்முதல் நிலையத்தில் இருந்து நெல் மூட்டைகளை கொண்டு போய் அரைவு நிலை அரவை நிலையங்களுக்கு கொண்டு வருவதனால் சேமிப்பு கிடங்குல வந்து நமக்கு போதுமான இடங்கள் இருக்கும்.
கண்டிப்பா
இந்த நிலைமையை மாற்றி ஒரே ஒரு ஒப்பந்தக்காரரிடம் தமிழ்நாடு பூராவும், குறிப்பாக இப்ப இந்த இருக்கிற குறுவை சாகுபடி பகுதிகளில் ஒரே ஒருத்தருடைய கான்ட்ராக்ட் கீழே எல்லா லாரிகளையும் வாடகைக்கு எடுக்க வேண்டியது என்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இதற்கு பின்னணியிலே என்ன லாப நட்ட கணக்கு ஆளுங்கட்சியினர் வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இதனாலும் குழப்பம் ஏற்படுகின்றது.
ம்
இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே அரசாங்கத்தின் கையில் புள்ளி விவரம் இருக்கிறது. எத்தனை லட்சம் ஏக்கருக்கு இவர்கள் பயிரிட்டிருக்கிறார்கள், நெற்பயிர் குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
அப்ப இந்த அக்டோபர் முதல் வாரத்துல உங்களுக்கு எவ்வளவு லட்சம் டன் அரிசி கொள்முதல் நிலையங்களுக்கு அறுத்து கொண்டு வரப்படும் என்கின்ற புள்ளி விவரம் முன்னதாகவே எடுத்து மாவட்ட நிர்வாகத்திடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு அதிகமான கணக்கு அல்ல மூட்டை கணக்கிலே நெல் கொள்முதல் செய்ய வேண்டி இருக்கும் என்ற முன்னேற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்யாமல் சோம்பி கிடத்ததின் காரணம் என்ன?
ம் ம்
அடுத்தபடியாக இன்னொன்று என்னன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பத்து நாளைக்கு முன்னால பதினஞ்சு நாளைக்கு முன்னால இந்த விவாதத்துல நம்ம விவசாயிகளுடைய நெல் கொள்முதல் தொடர்பான விவாதத்தில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். சணல் மற்றும் சாக்கு மூட்டை இங்க தட்டுப்பாடு இருக்கிறது என்று சொல்லி அதையும் வெளி மாநிலத்திலிருந்து இவங்க வந்து கொள்முதல் செய்வதற்கு நுகர்பொருள் வாணிப கழகம் தவறி இப்படி எல்லா நிலையிலையும் தங்கள் கடமையை தவறவிட்டு இந்த விவசாயிகளை இந்த விளம்பர திமுக அரசாங்கம் இப்படி வஞ்சிப்பதற்கும் சோதனைக்கு உள்ளாக்குவதற்கும் அவர்கள் பாடுபட்டு விளைவித்த அந்த நெல்மணிகள் மழையிலே முளைத்து போய் இப்படி பல லட்சக்கணக்கான கிலோ நெல், ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் அநியாயமாக வீணா போவதை பார்த்து அந்த மக்கள் கண்ணீர் விட்டு அழுகின்றார்களே, அவர்களுக்கு ஏராளமான பணம் நஷ்டமாகிறதே, இவர்களை இதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று ஏன் இந்த விளம்பர திமுக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது என்பதை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்தித்து அந்த நெல்மணிகள் பாழா போகின்ற அந்த அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்துவிட்டு செய்தியாளர்கள் சந்திப்பிலையும் மிக கடுமையாக இந்த அரசாங்கத்தினுடைய அந்த தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி உடனடியாக இதனை இந்த அரசாங்கம் தீர்வு செய்வதற்கான வேலைகளிலே இறங்க வேண்டும் என்று மிக கடுமையாக தன்னுடைய எச்சரிக்கையை குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா. நிச்சயமா.
நீங்கள் சொன்னது போல புரட்சி தாய் சின்னம்மா அவர்களும் இந்த அரசாங்கம் திமுகவின் அரசாங்கம் அகற்றப்பட்டால் தான் தமிழ்நாட்டிற்கு உண்மையான நல்ல காலம் பிறக்கும் என்பதையும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் மற்ற விருந்தினர்களிடம் பேசலாம். நான் இது என்னுடைய முதல் கட்ட கருத்தாக நான் பதிவு செய்கிறேன்.
நன்றி இளந்தமிழ்.
அதான் இப்ப இந்த திமுக அரசாங்கம் அவங்க செய்வதற்கு தவறிய வேலைகளெல்லாம் மூடி மறைப்பதற்கு வழக்கமா மத்திய அரசாங்கத்து மேல ஏதாவது ஒரு பழியை போடுவாங்க, நிதி கொடுக்கல, இதை தடுக்கிறார்கள் அதை தடுக்கிறார்கள் என்று.
ம் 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 ம்
அந்த வரிசையில இதுலயே வந்து இப்ப நம்முடைய ஐயா பொருளாதார நிபுணர் ரவிசங்கர் அவர்கள் சொன்னது போல இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி இதுல கலக்கணும் என்பது ஒரு விழுக்காடு கலக்க வேண்டும் என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய பரிந்துரையா இருக்குது.
ம் ம்
ஏன்னா அது சத்துணவுக்கு செல்லுகின்றதாக இருக்கட்டும் அல்லது விலை இல்லாமல் கொடுக்கப்படுகின்ற அந்த நம்ம நியாய விலை கடைகளில் கொடுக்கப்படுற அரிசிகளாக இருந்தாலும் சரி, அதுல வந்து சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு அந்த B twelve, iron, folic acid எல்லாம் கலந்த அரிசி கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த பரிந்துரையின் அடிப்படையில் ஒரு நிலை இருக்கிறது. அதை நீங்க கூடி குறைச்சு அந்த கொள்முதல்ல நீங்க உங்களுக்கு அதுல தேவை இருக்கிறதானால் முன்பே நீங்க மத்திய அரசாங்கத்தினிடம் தமிழக அரசாங்கம் எழுதி அல்லது அமைச்சரோ அல்லது அந்த துறை செயலாளரோ நேரடியாக சென்று இதற்கான அனுமதியை பெற்று வருவதற்கு உங்களுக்கு என்ன தடை?
கரெக்ட். சரி,
கடிதமாவது போட்டிருக்கிறார்களா தெரியாது.
ம்
அதே மாதிரி இந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் சொல்றோம் இல்லையா, ஈரப்பதம் பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு ஏற்றுக்கொள்ளலாம் என்று மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது என்று சொன்னால் அந்த இருபத்தி ரெண்டு விழுக்காடு தமிழ்நாட்டிலே நீங்கள் கொள்முதல் செய்து கொள்ளலாம் என்பதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய உத்தரவு அனுமதி தேவை என்றால் முன்பே போய் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி இவர்கள் போக வேண்டியதானே.
சதவீதம்.
வராத முதலீடுகளை தேடி உலகம் பூரா சுற்றி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் தன்னுடைய அமைச்சரையோ அதிகாரியவோ டெல்லிக்கு அனுப்பிச்சு இந்த உத்தரவை பெறுவதற்கு இவர்களுக்கு என்ன தடை?
ம் ம் ம்
அப்ப இதெல்லாம் செய்வதற்கு அவர்களுக்கு மனம் இல்லை.
ம் ம்
நாடெங்கும் பெருமழை பெய்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் நெல்லை சாகுபடி பண்ணி தெருவில் கொட்டி அது முளைச்சு வயிற்றில் அடித்துக் கொண்டு மக்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் வந்து சினிமா பார்த்து ரெவ்யூ போட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஆமாம், சூப்பர்.
இப்ப தொடர்ந்து சொல்லலாம், கரூர்ல மக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் கூலி படத்தை பார்த்து விட்டு, மன்னிக்கணும், இவங்க துப்புரவு தொழிலாளர்கள் வந்து போராடி கொண்டிருக்கும் பொழுது திரைப்படம் பார்த்து அதுக்கு ரெவ்யூ போடுறார். இப்ப மீண்டும் இந்த துயரம் நடந்து கொண்டிருக்கும் போது வேறொரு திரைப்படத்தை பார்த்து அதுக்கு ஒரு நெடிய ரிவ்யூ போடுறார். அப்ப இவர் முதலமைச்சர் வேலை செய்யறாரா இல்லது சினிமா விமர்சகர் வேலையை பார்க்கிறாரா என்று சந்தேகம் இருக்கிறது. இந்த மாதிரி பொறுப்பில்லாத தன்மையினாலதான் தமிழ்நாடு இன்றைக்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
கண்டிப்பாக
ஒரு மகளிர் வந்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்களிடத்துல சொல்றாங்க, அம்மா நாங்க பத்து நாளா இங்கேயும் அங்கேயுமா அலக்கழிஞ்சு சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கோம்மா இந்த நெல்ல தெருவுல போட்டுட்டு என்று. அவர்கள் சிரிப்பாய் சிரிக்கவில்லை, மக்கள் மத்தியிலே இந்த விளம்பர திமுக அரசாங்கம் சிரிப்பா சிரித்து சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. எந்த வேலையும் உருப்படியா செய்யல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அம்மா அவர்கள் நிறைய விஷயம் குறிப்பிட்டாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி நாங்க ஒரு நாளைக்கு எட்டாயிரம் மூட்டைகள் நாங்க வந்து இப்போ ஒவ்வொரு சென்டர்லயும், அதாவது மொத்தமாக தமிழ்நாட்டில் ப்ரொக்யூர் பண்றோம்னு சொன்னா, இருக்கிற அதிகபட்சமாக இந்த பகுதியில இன்றைக்கு இருக்க குறுவை சாகுபடி நெல் அறுத்து கொள்முதலுக்காக காத்து கிடக்கிற இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பது வரைக்கும் வரும் என்பது ஒரு கணக்கு சொல்லுகிறார்கள். அப்படி பார்த்தா நீங்க கணக்கு போட்டு பாருங்க, நாற்பது ஐம்பது மூட்டை அறுபது மூட்டை கூட ஒரு நாளைக்கு ஒரு சென்டர்ல கொள்முதல் செய்யவில்லை என்றால் இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, இந்த விவசாயிகளை இன்னும் என்ன செய்ய காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா.
இதுல மட்டும் இல்ல, பயிர்க்கடன் பதிவிலையும் இவர்களை இந்த அரசாங்கம் வஞ்சிக்கிறது.
சரி
உரத்தட்டுப்பாடா அதுலயும் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்த விளம்பர திமுக அரசாங்கம் இல்லை. குறைந்தபட்ச ஆதார விலை தர்றேன்னு சொன்னாங்க, தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க, அதுலயும் எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது. அதே மாதிரி கொள்முதல் இருக்கக்கூடிய குளறுபடி, பயிர் காப்பீட்டு திட்டத்துல இந்த விவசாயிகள் பதிவு செய்வது பதிவு செய்ய விடாமல் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர்களை ஏமாற்றுவது, அல்லது பாதிப்புக்கு உண்டானதுக்கு பிறகு இத்தனை விழுக்காட்டிற்கு மேல பாதிப்பு இருந்தா தான் நான் உனக்கு பயிர் காப்பீடு தருவேன், அதற்கு குறைவாக இருந்தால் தரமாட்டேன் என்று சொல்லுகின்ற அவல நிலையை போக்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன வேலை செய்ய போகிறது?
சரி
தனி பட்ஜெட் போட்டு அமைச்சர், உணவு அமைச்சரும் விவசாயத்துறை அமைச்சரும் போய் அங்க படம் என்ன போட்டோ ஷூட் நடத்தி விட்டு அந்த முளைத்து போயிருக்கிற நெற்பயிர்களை வந்து தட்டுல ஏந்தி கொண்டு வந்து முதலமைச்சர் அறையில த தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் காட்டுகின்ற இந்த அவலம் எங்கேயாவது பார்த்திருக்கிறோமா?
நிச்சயமாக
தமிழ்நாட்டு வரலாற்றை உலகத்துல எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு ஒரு அவலத்தை பார்த்திருக்கிறோமா?
கண்டிப்பா கண்டிப்பா
இவ்வளவு மோசமான ஒரு நிலையில தமிழ்நாடு இருக்கிறது என்று சொன்னால் இது எல்லாத்தையும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு மோசடியான அரசாங்கத்தை தமிழ்நாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைச்சர் சக்கரபாணி நிச்சயமாக உணவு அமைச்சர் இந்த ஒரு காரணத்துக்காக வந்து பதவி விலக வேண்டும்.
கண்டிப்பா.
இப்படிப்பட்ட அமைச்சரை வைத்துக் கொண்டு சினிமாவுக்கு விமர்சனம் சொல்லிக்கொண்டு பம்மாத்து பண்ணி கொண்டு தவறுகளை மறைத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் உடனடியாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு மக்களுடைய உணர்வாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த அராஜகத்தின் ஆட்டம் இன்னொரு நாலு அல்லது ஐந்து மாத காலம் மட்டும்தான்.
பேசுவோம் சார். நிச்சயமா.
அதற்கு பிறகு இந்த விளம்பர திமுக நிரந்தரமாக வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பது உறுதி என்பதுதான் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் மக்கள் சந்தித்து முறையிடக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிற போது நமக்கு புலப்படுகிறது என்று என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன்.
நன்றி திரு இளந்தமிழ் சார்.